தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சர் ஆகின்றார் அமைச்சர் ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக ராஜ்யசபா உறுப்பினர் அப்துல்லா, இவர் புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்தவர். இவர் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தார். நேற்றைக்கு முன்தினத்தோடு இவருடைய பதவிக்காலம் முடிவடைந்தது. மீண்டும் இவருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்படவில்லை. இதனால் அதிருப்தியில் இருந்தார். இந்த சூழ்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதவிக்காலம் முடியும் ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கு வாழ்த்துச் செய்தி அனுப்பியிருந்தார். அதில் அப்துல்லா அவர்களுக்கு அனுப்பிய வாழ்த்துச் செய்தியில் கழக பணிகளும் மேலும் மக்கள் பணிகளும் தங்களுக்காக காத்திருக்கின்றன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் புதுக்கோட்டை தொகுதியில் போட்டியிட அப்துல்லா திமுகவிடம் விண்ணப்பித்துள்ளார். புதுக்கோட்டை தொகுதி வேட்பாளராக அப்துல்லா திமுக சார்பில் களமிறக்கலாம் என்று கூறப்படுகிறது. மீண்டும் திமுக ஆட்சி அமைந்தால் அப்துல்லா அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அப்துல்லா உதயநிதி அவர்களிடமும் மு க ஸ்டாலின் அவர்களிடமும் நெருக்கமாக உள்ளார். அவர் ஏற்கனவே ஆறு ஆண்டுகள் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த அனுபவம் உள்ளது. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக வென்று மீண்டும் ஆட்சியை பிடித்தால் அப்துல்லா அமைச்சராக்கப்படலாம் என்று திமுக வட்டாரங்கள் கூறுகின்றன.